எம் உதயா காமேஷ் மாடு. ஜி எம் உதயா காமேஷ் மாடு. முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். முதலமைச்சர் வழங்கும் முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். ஐயா ஐயா, என்னங்க என்னங்க என்னங்க? ஆத்தாடிய கொம்ப பிடிக்காத தம்பி. ஆத்தா ஆகா உள்ள போயிருச்சு தம்பி. ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது தம்பி, ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது. மாடு ரிட்டர்ன் வந்துருச்சு. ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது, ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது. ஏங்க ஏங்க என்னங்க ஆச்சு? ஆத்தாடிய அருமையான வீரர், அருமையான காளை. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். இன்னும் ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. அருமையான வீரர், வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடு உண்மையில நல்ல மாடுதாங்க. வீரருக்கு ஒரு சைக்கிள் விட்டுரு தம்பி. தம்பி அட விட்டுறா. ஆத்தாடி இவனுக்கு என்ன ரெண்டு பரிசு கேட்பேன் போல இருக்கு. டேய் டேய் தம்பி இங்க வாடா. ஐயய்யா எல்லாம் விகாரமா இருக்காங்களே. வாவிடை மருதூர் அலங்காநல்லூர் ஒன்றியம் திமுக பெருந்தலைவர் பாண்டி மாடுப்பான்.